Hi friends, welcome to Pavi's Pantry. இன்றைக்கி பசங்களை ஸ்கூலில் விட்டு வரும்போது பேக்கரியில் ப்ரெட்டை பார்த்தது நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: 7 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 100 கிராம் சர்க்கரை, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பாதாம், ஏலக்காய். இப்போது நான் இதுக்கு தேவையாக அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான ஹெவி க்ரீம் பால் தாங்க. பாலை ஸ்டவ்வில் வச்சு நல்லா காய்ச்சணும், தண்ணி எதுவுமே சேர்க்காம. எவ்வளோக்குள்ள பால் சுண்ட காய்ச்சுதோ அப்போ தாங்க இந்த ஸ்வீட்டுக்கு டேஸ்ட்டே செம சூப்பராக இருக்குங்க. பால் இப்போ நல்லா கொதிச்சு சுண்ட வருது இல்லைங்களா? இப்போ கரண்டியை வச்சு அந்த ஏடுகள் எல்லாத்தையும் சைடில் இருக்கிறத மறுபடியும் பால்லே எடுத்து விடுங்க. ஏன்னா அந்த ஸ்வீட்டுக்கு மெயின் டேஸ்ட்டே அந்த ஏடுங்க எல்லாம் சேர்றதாங்க. நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா சுண்ட காய்ச்சிடுவோம். இப்போது இந்த பால் காயிற கேப்பில் நம்ம பிரெட் எல்லாத்தையும் பொரித்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலை எண்ணெய்லாம் யூஸ் பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் ப்ரெட்டு வந்து சூப்பராக பொரிஞ்சு வரும். இப்போது காஞ்சதுமே ப்ரெட்டுகள் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொரிச்சிடணுங்க. எண்ணெய் ஆறி இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சா ஸ்வீட் டேஸ்ட் நல்லா இருக்காது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா பிரெட் துண்டுகளையும் நம்ம பொரிச்சு எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாங்க. இப்போது பிரெட் எல்லாத்தையும் டிப் பண்ணி எடுக்கிறது சுகர் சிரப் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் கிடையாது. எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையில் பாதி சர்க்கரை இதுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா மொத்த ஸ்வீட்டுக்குமே ஒரு கப் சர்க்கரை தாங்க. தண்ணி நல்லா காஞ்சதுமே அதில் எடுத்து வச்சுருந்தா பாதி சர்க்கரையை கொட்டி நல்லா கரையிற அளவுக்கு வச்சுப்போம். சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கணுங்க. இது நல்லா கொதிச்சாதான் ஸ்வீட் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொரிச்ச பிரெட் துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம சுகர் சிரப்பில் போட்டு எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா டாஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். இந்த கேப்பில் நம்ம பால் வந்து இந்த சைடு கொதிச்சிருக்குங்களா, அதை வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபுல்லாக நல்லா திக்காகணுங்க, இன்னும் திக்காகணும். கரண்டியை விட்டு நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும், இல்லை பால் பொங்கி கீழே போகாமல் இருக்கும். ஏன்னா சைடில் இருக்க ஏடுகளை கைவிடாமல் எடுத்துக்கிட்டே இருங்க. இப்போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துப்போம். ஏன்னா நீங்கள் தனியாக போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெந்து வேகாமல் தான் சாப்பிட்றப்போ கடிக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ அந்த பாலில் அது கொஞ்சம் கொதித்து வெந்தது அப்படின்னா சாப்பிட்றப்போ நல்லா சாஃப்டாக க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாலுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கான ஸ்வீட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்குறேன். உங்களுக்கு சுகர் நல்லா பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இப்போ ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் முழுசாக போடுறதோட பொடியாக பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும், வாயில் கடிப்படாது.
இப்போ இதை நல்லா கிளறி விடுவோம். நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகிறதுக்கு சைடில் இருக்க அந்த பால் எடுக்கல எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கிளறுங்க. இப்போ இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டான பதம் இதுதான். ஏன்னா ஆறுனதுமே அந்த பால் இன்னும் கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிடும். ஒரு தட்டு எடுத்து நம்ம சுகர் சிரப்பில் ஊற வச்சுருக்கோங்களா, அந்த பிரெட் துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம அடுக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் அடுக்கிக்கோங்க. இப்போது ரெடியாக இருக்கிற அந்த கீரை அது மேலே அப்படி அப்படியே வந்து லைட்டாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாவே சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே அந்த சாப்பிடணுன்ற அந்த டெம்டேஷன் சூப்பராக தோணுங்க. மேலே அந்த முந்திரி பாதாம் எல்லாத்தோடையும் அப்படி ஒவ்வொரு ஸ்லைஸும் நீங்கள் சாப்பிடும்போது நிஜமாகவே இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக ப்ரெட்டை வச்சு, அதுவும் வெறும் சிம்பிளாக அப்படின்ற அளவுக்கு இருக்குங்க. இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் எப்போல்லாம் ப்ரெட்டை பார்த்தாலும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.